இது நல்லா இருக்கு. கமல் சார் பண்ணது ஓகே.
ஓகே,
இது நல்லா இவர் நல்லா மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசுறாரு, நல்லா இருக்கு.
விஜய் சேதுபதி சார் மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசுறது உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ஆமாம்.
ஆக்சுவலி ஸ்பீக்கிங் இப்போதைக்கு யாருமே எனக்கு ஃபுல்லாக பிடிச்சதுன்னு சொல்ல முடியல.
ஓகே
ஓரளவு ஓகேனா விஜே, அவங்க பேர் என்ன?
விஷால்.
விஷால் ஓரளவு ஓகே.
ஓகே.
ரெண்டு பேர் இதுவும் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கு. விஜய் சேதுபதி அவங்க பண்றது கொஞ்சம் கலாய்க்கிற மாதிரி, இப்போ உள்ள ஜென்சிக்கு இருக்கிற மாதிரி.
ஸோ அதனால ரெண்டு பேருமே ஓகே தான்.
ஓவராலாக சௌந்தர்யா தான் பிடிக்கும்.
சௌந்தர்யா எதனால அவங்களுக்கு பிடிச்சிருக்கு?
அவங்க ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்காங்க. ஸோ ஜாலியாக இருக்காங்க எப்போவுமே.
கமல் சார் வந்து ரொம்ப இதுவாக பேசுவாங்க. இவர் வந்து சம்டைம்ஸ் இவர் பேசுறது வந்து டக்கா ஃபேஸ் இது பண்ணுற மாதிரி இருக்கு.
ஓகே
நம்ம என்ன கேட்கணும்னு நினைக்கிறோமோ அது அவர் பேசுறாரு.
ஆனால் பாயிண்டாக கேட்குறாரு.
விஜய் சேதுபதி அவர் பேசுறாரு.
ஓகே.
கண்டென்ட் மாதிரி தான் வருது, ஆனால் கொஞ்சம் காமெடியாக தான் இருக்கு.
ஹாய்.
உங்க பேரு?
சித்ரா.
ஓகே, பிக் பாஸ் பார்ப்பீங்களா?
ஆ, பார்ப்பேன்.
ஓகே, இப்போ ரீசெண்டாக போயிட்டு இருக்க இந்த ஒயிட் கார்டெலாம் உள்ளெல்லாம் வந்தாங்க பார்த்தீங்களா?
ம்.
ஸோ அவங்களாம் எந்த அளவுக்கு நல்லா ப்ளே பண்ணுறாங்களா? யார் நல்லா பெஸ்ட்டாக ப்ளே பண்ணுறாங்க? உங்களுக்கு பிடிச்ச கண்டென்ட்ஸ்லாம் யாரை சொல்லுவீங்க?
மஞ்சரி அவங்க நல்லா ப்ளே பண்ணுறாங்க.
ஓகே, உங்களுக்கு பிடிச்ச கண்டென்ட்ஸ்னா?
அப்புறம் ஓவரால் கேட்குறீங்களா? இப்போ 5 மெம்பர்ஸில் எனக்கு பிடிக்கும்.
இல்லை, ஓவராலாகவே கேட்குறேன்.
ஓவராலாக சௌந்தர்யா தான் பிடிக்கும்.
சௌந்தர்யா எதனால அவங்களுக்கு பிடிச்சிருக்கு?
ம். அவங்க ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்காங்க. ஸோ ஜாலியாக இருக்காங்க எப்போவுமே.
ஜாலியாக இருக்காங்க, அதனால பிடிச்சிருக்கா?
அதனால இல்லை, எதுவுமே இது ஒருத்தரை பற்றி ரொம்ப இதுவாக வச்சுக்க மாட்டேங்கிறாங்க.
ஓகே
அப்போ போய் ப்ராப்ளம்னா அப்போ போய் தட்டி இது பண்ணிட்டு போயிடுறாங்க.
ஓகே. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ரியல் லவ் ஸ்டோரி வேறு உள்ளே போயிட்டு இருக்கு. ஸோ அதை எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம்.
அது ரியல் தானா இல்லை சும்மா ஃபேக்காக ஒரு கான்ட்ரவர்சி?
ஓகே ஓகே. இல்லை, இது வரைக்கும் வந்த பிக் பாஸ்ல எல்லாமே லவ் ஸ்டோரிஸ் இதே மாதிரி தானே வருது.
ஓகே,
ஸோ இதுவுமே அப்படிதான் ஸ்கிரிப்டட் மாதிரி தான் நான் பார்க்குறேன்.
ஒரு ஸ்கிரிப்டட் மாதிரி தான் பார்க்குறீங்க.
ம்
ஆனால் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கமல் சார் தான் ஹோஸ்ட் பண்ணிட்டு இருந்தாரு.
ம்
இப்போ விஜய் சேதுபதி சார் பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
ரெண்டு பேரும் பண்ணுறதுக்கு என்ன ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கு? எது நல்லா கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குங்களா?
இது நல்லா இருக்கு. கமல் சார் பண்ணது ஓகே.
ஓகே,
இது நல்லா இவர் நல்லா மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசுறாரு, நல்லா இருக்கு.
விஜய் சேதுபதி சார் மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசுறது உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ஆமாம், ஏன்னா கரெக்டாக பேசிடுறாருல்ல. இல்லை, அதனால கொஞ்சம் கரெக்ஷன்ஸ்லாம் மாற்றிக்கலாம்ல, அதனால.
ஓகே ஓகே. பிடிக்காத கண்டென்ட்ஸ்னா யாரை சொல்லுவீங்க பிக் பாஸ்ல?
பிடிக்காதுன்னா எனக்கு இப்போ ஸ்ட்ரைக்கே ஆகலையே டக்குன்னு கேட்கறதுக்கு.
எல்லாருமே பிடிக்குமா?
பிடிக்காது. சுனிதா இருந்தாங்க, அவங்க போயிட்டாங்க, அவ்வளோ.
சரி, இப்போ நாமினேட் ஆனாங்க இல்லையா, அவங்கள யாராச்சும் ஒருத்தர் உள்ள வந்தாங்க அப்படின்னா நல்லா இருக்கும்பா அப்படின்னா யாரை சொல்லுவீங்க?
ம்.
இந்த பர்சன் உள்ள இருந்திருக்கலாம்.
ஆமாம் ஆமாம், நான் யாரோ போனதுக்கு ஃபீல் பண்ணேன். இந்த அர்ணவ் போனாங்கல்ல, அவங்க விளையாடாம போயிட்டாங்க.
ஆமாம்மா,
ஸோ அவங்க வந்தால் நல்லாயிருக்கும்.
அவங்க வந்தால் நல்லா இருக்கும்.
ம்.
உங்க பேரு?
நவ்யானா.
ஓகே, நான் பிக் பாஸ் பார்ப்பீங்களா?
ஆ, பாப்பாய்.
உங்களுக்கு பிடிச்ச கண்டென்ட்ஸ்னா யாரை சொல்லுவீங்க?
எனக்கு வந்து சௌந்தர்யா.
சௌந்தர்யா பிடிக்கும். ஓகே, உங்களுக்கு பிடிக்காத கண்டென்ட்ஸ்னா?
பிடிக்காததுன்னா அப்படிலாம் இல்ல.
அப்படிலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், கமல் சார் தான் ஹோஸ்ட் பண்ணிட்டு இருந்தாரு. இப்போ வந்து விஜய் சேதுபதி சார் தான் ஹோஸ்ட் பண்றாரு. ரெண்டு பேர் பண்றது எல்லாமே எது உங்களுக்கு பெஸ்ட்டாக தெரியுது? யார் ரொம்ப உங்களை என்டர்டைன்மெண்ட் பண்ணிட்டு இருக்கா?
ரெண்டு பேர் எதுவும் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கு. விஜய் சேதுபதி அவங்க பண்றது கொஞ்சம் கலாய்க்கிற மாதிரி, இப்போ உள்ள ஜென்சிக்கு இருக்கிற மாதிரி.
ஸோ அதனால ரெண்டு பேருமே ஓகே தான். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு லவ் ஸ்டோரி ஒன்று போயிட்டு இருக்கு, ரியல் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. உங்க பார்வையில இருந்து அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ரியலா இல்லை ஃபேக்கா இருக்குமா, இல்லை ஒரு கண்டென்ட்காக பண்ணிட்டு இருக்காங்க?
காமெடியா இருக்குன்னா
ஸோ காமெடியா இருக்குன்றீங்களா? ஒரு கண்டென்ட்டாக இருக்குன்னு கூட கிடையாது, பட் காமெடி.
கண்டென்ட் மாதிரி தான் வருது, ஆனா கொஞ்சம் காமெடியா தான் இருக்கு. அந்த அளவுக்கு
ஆக்சுவலாக இப்போ நாமினேட் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஆயிருந்தாங்க. இப்போ அதுலேருந்து யாராச்சும் ஒருத்தவங்க உள்ள வந்தாங்க அப்படின்னா நல்லா இருக்கும் அப்படின்னா நீங்கள் யாரும் சஜஷன் பண்ணுவீங்க?
மேபி ஆரவ் வந்தா.
அவங்க வந்து யார் வின் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? மேபி வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குப்பா அப்படின்னு சொன்னா
ரஞ்சித் சார் வந்தா நல்லா இருக்கும்.
சார்? புரியல எனக்கு.
ரஞ்சித் அவங்க.
ரஞ்சித் அவருக்கு. சரி, ஓகே, thank you.
Thank you.
நீங்கள் ரொம்பவுமே இப்போ ஸ்லோவாக தான் பேசுறீங்களா? Hi ma'am, உங்கள் பேர்?
Hi Raksha.
Usha.
Okay, Bigg Boss பார்ப்பீங்களா?
Yeah.
Okay, இப்போ ரீசெண்டாக போயிட்டு இருக்கேன் இந்த ஒயிட் கார்டு என்ட்ரி.
Ah.
ஸோ அவங்களோட ப்ளேலாம் எப்படி இருக்குது? ஸோ ஓவராலாக யார் நல்லா ப்ளே பண்ணிட்டு இருக்கா?
ஒயிட் கார்டு என்ட்ரிஸில் ரயன் நல்லா பண்ணுறாங்க,
I like Manjari.
மஞ்சூரியும் நல்லா பண்ணுறாங்க, நல்லா பண்ணுறாங்க. மற்றபடி எல்லாருமே ஓகே தான்.
ஓகே, ஐ மீன் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரியல் லவ் ஸ்டோரி ஒன்று உள்ளே போயிட்டு இருக்கு. ஐ மீன் பார்த்துருப்பீங்க, ஒரு கான்ட்ரவர்சியான ஒரு இது பண்ணிட்டு இருக்காங்க. அது உண்மையாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா, பொய்யா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? இல்லை
இல்லை, அது சும்மா பொய் தான்.
சும்மா ஆக்டிங்காக இருக்கு.
ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ணுறதுக்காக பண்ணுறாங்க.
ஆமாம், சும்மா தான் இருக்குன்னு தோணுது.
பட் ஆனால் நிறைய பேர்னாலும் இது ரியலாக தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
இல்லை, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தோணும் இல்லையா? எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் அது it's not ரியலாக தோணலை.
உங்களுக்கு பிடிச்ச கண்டென்ட்னா யாரை சொல்லுவீங்க?
ஆக்சுவலி ஸ்பீக்கிங் இப்போதைக்கு யாருமே எனக்கு ஃபுல்லாக பிடிச்சதுன்னு சொல்ல முடியல.
ஓகே
ஓரளவு ஓகேனா விஜே, அவங்க பேர் என்ன?
விஷால்.
விஷால். விஷால் ஓரளவு ஓகே, மற்றபடி ஓகே.
ஓகே, உங்களுக்கு?
எனக்கும் விஷால் பிடிக்கும். அதுக்கப்புறம் ஜாக்லின் ஓகே, நல்லா ப்ளே பண்ணுறான்னு நினைக்கிறேன்.
ஓகே, I mean
ஆனால் கொஞ்சம் நான் சிங்காக தான் பேசிகிட்டு இருக்கு, பட் ஓகே.
okay, first வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் தான் வந்து ஹோஸ்ட் பண்ணிட்டு இருந்தாரு. இப்போ வந்து விஜய் சேதுபதி சார் பண்ணிட்டு இருக்காரு. ரெண்டு பேரும் கம்பேரிங் பண்ணுறதுல எது ரொம்ப பெஸ்ட்டாக நீங்கள் பார்க்குறீங்க? ஸோ இது உங்களுக்கு ரொம்ப என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கு?
பெஸ்ட்டு ரெண்டு பேருமே அவங்கவுங்களோட இதில் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பண்ணிட்டு இருக்காங்க.
Okay
Kamal sir வந்து ரொம்ப இதுவாக பேசுவாங்க. இவர் வந்து சம்டைம்ஸ் இவர் பேசுறது வந்து டக்கா ஃபேஸ் இது பண்ணுற மாதிரி இருக்கு.
okay
நம்ம என்ன கேட்கணும்னு நினைக்கிறோமோ அதை அவர் பேசுறாரு.
ஆனால் பாயிண்ட்டாக கேட்குறாரு.
விஜய் சேதுபதி அவர் பேசுறாரு.
okay
Kamal sir வந்து நம்ம ஹர்ட் பண்ணிடக்கூடாதுன்ற ஒரு அவரோட ஸ்டேட்டஸ்க்கு ஏற்ற மாதிரி ஓரளவு இதுவாக பேசுவார்.
okay
but இவர் வந்து நம்ம மைண்டில் ஏதாவது நினச்சோம்னா அதே மாதிரி மூஞ்சில் அடித்த மாதிரி டப்புன்னு ஒரு இதுவாக பேசுகிறாரு. ஆனால் நல்லா நல்லா ஹோஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ எதுவுமே யாரையுமே நம்ம இது பண்ண முடியாது. அவங்கவுங்க ஸ்டேட்டஸ்க்கு அவங்க இது கரெக்டாக பண்ணுறாங்க.
okay. இப்போ நாமினேட் ஆனாங்க இல்லையா? ஸோ அவங்கலேருந்து யாராச்சும் ஒருத்தர் உள்ள வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னா யார் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
எனக்கு தெரிஞ்சு எனக்கும் சுனிதா
எனக்கு சுனிதா வந்தா ஓகேவா இருக்கும்.
ஏன், எதனால அவங்கள?
இல்லை, அவங்க கொஞ்சம் நல்லா வந்தா, இதெல்லாம் தெரிஞ்சுட்டு வந்தாங்கன்னா, அவங்க ஃபைட் பண்ணுற விதம் எல்லாம் பார்க்குற விதம் எல்லாமே கொஞ்சம் மாறி இருக்கும்.
ஓகே,
ஸோ அதனால் அவங்க சுனிதா வந்தால் நல்லாயிருக்கும் அப்படி.
சுனிதா தான். ஆக்சுவலாக இப்போ என்னன்னா, இப்போ இன்னொரு ரூமர் என்னன்னா, கமல் சார் மறுபடியும் உள்ள வரப்போறாரு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. மேபி அவர் வரணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை விஜய் சேதுபதி சரி ஓகேப்பா சூப்பராக தான் பண்ணிட்டு இருக்காரு, இவரே இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, விஜய் சேதுபதி எடுத்துட்டாரு இது இந்த சீசன்.
விஜய் இப்போதைக்கு இந்த சீசன் அவரோட இவரோட இதுலயே போயிட்டு இருக்கு, வேவ் லென்த்லயே போயிட்டு இருக்கு.
அவர்
ஓகே ஓகே,
ஸோ எனக்கு தெரிஞ்சு இதுவே பெட்டரா இருக்கும்னு தோணுது.
இதே பெட்டர். ஓகே, நீங்கள் ஓவராலாக யாருக்காச்சும் ஒருத்தருக்கு இவங்க வின் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னால் யாரை சொல்லுவீங்க? ஓவராலாக ஃபைனல்
ஃபைனல் வின் பண்ற அளவுக்கு யாரையுமே இப்போ என்னால் டிசைட் பண்ண முடியல.
ஏதாச்சும் சான்சஸ் இருக்கா, இவங்க வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குப்பா அப்படின்ற மாதிரி?
அப்படி பார்த்தா எனக்கு தெரிஞ்சு கெஸ் பண்ண எல்லாமே எல்லாமே ஒரு வேவ் லென்த்ல தான் இருக்காங்க.
கெஸ் பண்ணவே முடியல. ஐ மீன் ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக போயிட்டு இருக்கு.
யாருமே வந்து ஹையா ஒருத்தர் கம்மியா அப்படி யாருமே இல்லை.
ஓகே,
எல்லாருமே ஓரளவு ஒரே இதில் தான் பண்ணிட்டு இருக்காங்க.
டாப் 5ல விஷால், தீபக் அவங்கெல்லாம் வருவாங்கன்னு நினைக்கிறேன். டாப் 5ல ஜாக்லின் அவங்கெல்லாம் வருவாங்க.
ஜாக்லின் வருவாங்க, அந்த மாதிரி வருவாங்க. ஸோ இவங்க தான் வின் பண்ணுவாங்கன்ற கெஸ் பண்ற அளவுக்கு இப்போதைக்கு முத்துக்குமரன், யா, முத்துக்குமரனும்
முத்துக்குமரன். முத்துக்குமரன்.
அவர் கூட நல்லா பண்ணிட்டு இருக்காரு.
நல்லா பண்ணிட்டு இருக்காரு.
ஆமா.
Okay ma'am.
முத்துக்குமரனோட கேப்டன்சிலாம் எப்படி இருந்துச்சு?
முத்துக்குமரன் கேப்டன்சி ஓகேயா தான் இருந்துச்சு. இப்போ அருண் தானே பண்ணாங்க ரிலீஸ் கடைசியா பண்ணது.
முத்துக்குமரனோட கேப்டன்சி வந்து ஓகே தான். ஏன்னா அவர் வந்து ஓவராலாக வந்து ஃபுல்லாக ஃபுல் பாய்ஸ்க்கு தான் சப்போர்ட் பண்ணுறாரு. கேர்ள்ஸ் டீமுக்கு அவ்வளோவா சப்போர்ட் பண்ணல. கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ் அந்த ஒரு ஈகோ அவங்க கண்டிப்பாக முத்துக்குமரனுக்கு இருக்குது, அது இருக்குது.
கண்டிப்பா இருந்துச்சு.
ஸோ அந்த இதில் தான் அவர் ஜேர்னி பண்ணிட்டு இருக்காரு. அவர் ஃபுல் அண்ட் ஃபுல் பாய்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. கேர்ள்ஸ்க்கு வந்து அப்படி சப்போர்ட். ஆனால் இண்டிவிஜுவலாக பேசுகிறாரு, எல்லார்கிட்டையும் இண்டிவிஜுவலாக கேர்ள்ஸ் கிட்ட பேசுகிறாரு. பட் சப்போர்ட் ஃபுல்லாக பாய்ஸ் டீமுக்கு தான் முத்துக்குமரன்.
பிக் பாஸ்லேயே உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சீசன்னா என்ன சொல்லுவீங்க?
ஃபர்ஸ்ட் சீசன் லெவலுக்கு. அதுக்கப்புறமா அது கவின் அவங்களோட சாண்டி கவின் அவங்களோட சீசன்
கவின் அந்த சீசன் தான் ரொம்ப நல்லா இருக்கும். அந்த
அவங்க சீசன்
ரொம்ப நல்லா இருந்துச்சு.
சீசன் தான் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
அது ஃபன்னா போச்சு.
யாரை கேட்டாலுமே அந்த சீசன் மட்டும் தான் சொல்றாங்க.
அதுதான் ரொம்ப அட்ராக்டிவா இருந்துச்சு
அது ஃபன்னா போச்சுல்ல, அதுதான் நமக்கு என்டர்டைன்மெண்ட்டாக நிறைய இருந்துச்சு. அதனால அது
ஓகே, ஸோ அதனால வந்து உங்களுக்கு அந்த சீசன்
அந்த
ஸோ அந்த
பிடிக்கும்.
சீசன் தான்.
சீசன் மாதிரி தான் இந்த சீசனும் வந்து விஜய் விஷாலும் அப்புறம் வந்து ஜெஃப்ரி சேர்ந்து சும்மா பாட்டு பாடுறதும் சும்மா அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி தெரியுது?
பண்றாங்க. இதுவும் என்டர்டைன்மெண்ட்டாக தான் இருக்கு. நான் இது இந்த சீசன் என்டர்டைன்மெண்ட்டாக இல்லைன்னு சொல்லலை. பட் அவங்களோடது ஒரு ஸ்டாண்டர்ட் வச்சிருக்காங்க. அது ஒரு நல்லா என்டர்டைனிங்காக இருந்துச்சு. அந்த ஸ்டாண்டர்டுக்கு கம்பேர் பண்ணால் இது கொஞ்சம் கொஞ்சம் லோ.